இவ்வளோ பெரிய ஒரு சவால் நாங்க சந்திச்சிட்டு இருக்கோம் எத்தனையோ துக்கங்கள் துயரங்கள் எனக்குள்ள உள்ள குமரிட்டு இருந்தாலும் அது எல்லாருமே அடக்கி இன்னைக்கு உங்க முன்னாடி சிரித்து வாக்குகளை கேட்டு என்னை விருதுநகர் பாராளுமன்றத்தை வெற்றி கொடுக்கணும் அப்படின்னு தாழ்மையோட ஏன் கேட்கிறேன்னா ஓட்டு போட்டு இங்கே வச்சிருங்க விருதுநகர் நான் சென்னை போக விரும்பல ஏன்னா விருதுநகர் பரோட்டாலாம் சூப்பரா இருக்கு அதனால இங்கே அப்பா பரோட்டா ரொம்ப பிடிக்கும் விருதுநகர் பரோட்டா இங்க சூப்பரா இருக்கு சென்னையில கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்கு இங்க நல்லா இருக்கு பாத்தம் சூப்பரா இருக்கு அதனால இங்கேயே நீங்க வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோ உங்களோடய நான் இருந்துருங்க அண்ணன் சொல்றேன் வீனோட சாப்பிட வந்துருங்க கேப்டன் வந்துடா சொல்றேன் ஏன்னா இத்தனை பேர் இருக்கேன் வீடுன்னு ஒரு ஒரு வேளை சோறு போட்டா கொடுக்க மாட்டீங்களான்னு அதேதான் நானும் கேட்கிறேன் ஒருவேளை வந்து எனக்கு ஸ்டோரூம் போட மாட்டீங்களா நீங்க அதுதான் அண்ணசு